ஒருவன் அம்பாள் மூன்று மணிக்கு மூன்றாம் தடவை சொன்ன முதல் ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம். என்ன அற்புதம் அப்பா, கையை தட்டி விடுங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம். ஆமா, நாங்க சொன்ன மாதிரி டிரைவர் தான் கூப்பிட போறோம்.
முன்னு போங்க, முன்னு போங்க.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறது. ஒன்பது லட்சம். ஆகா, அற்புதம். ஒன்பது லட்சம் அப்பா.
எல்லாம் கேக்குறேன்.
பச்சை சாத்திர சாரி ஒன்பது லட்சம், ஒன்பது லட்சம்.
இத இந்த அமௌண்ட் ஹாஸ்பிட்டலும் தரணும். இந்த அமௌண்ட் ஹாஸ்பிட்டலும் தரணும்.
இதுலயோ போட்டி. ஆகவே ஒன்பது லட்சம் அசைக்க முடியாத. அதுக்கு முன்னைக்கு சித்திரா பூரணையிலே யாராவது பத்து பதினஞ்சு லட்சம் கேட்டீங்களோ அம்பாள் உங்களோட வருவான் வீட்டுக்கு.
ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணதான்.
ஆகவே ஒன்பது லட்சம் சித்திரா பூரணையிலே தீர்த்தோற்சவத்திலே இந்த சாரி ஒன்பது லட்சம். இதை பெறுகிறவர்கள் இந்த அம்பாளுடைய தூண்கள் தூண்கள் அழகு வரப்போகிறது. ஆலய வர்ண பூச்சி வேலைகள் இன்னும் எல்லாரும் கதைக்கிறார்கள் உலகம் முழுவதும். இலங்கையிலே, ஈழத்திலே, புங்குடுதீவிலே ஒரு சக்தி கூட போல இருப்பது கண்ணகி அம்பாளுடைய ஆலயம். மறக்க முடியாது யாரா. ஆகவே இது வரலாற்று பதிவு. ஆமாம், அந்த வகையில் ஒன்பது லட்சம். சரி, ஒருக்கா கூடி பார்ப்போம். முதலாவது தடவை ஒன்பது லட்சம். போட்டி என்றால் இங்கேதான். சரி, இரண்டாவது தடவை ஒன்பது லட்சம் சாரி கொடுக்க போறோம். ஆகவே அன்பர்களே, கண்ணகை அம்பிகையினுடைய அடியவர்களே, மூன்றாவது தடவை சொல்லட்டா அம்பாலாம் சொல்ல வேணும். ஆமா, மூன்றாவது தடவை ஒன்பது லட்சம். நன்றி. ஆமா, எங்களுடைய பரிபாலன சபையினுடைய தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். சாரியை பெற்றுக் கொள்பவருக்கு வழங்குவதற்காக ஐயா நவரத்ன சிங்கம் புவிவேந்தன். ஒரு பேரே அப்படித்தான், புவிவேந்தன். இந்த உலகத்துக்கு ஆட்சியாளர் புவிவேந்தன், புவியை ஆளுகின்ற அந்த வேந்தருக்கு எங்களுடைய தலைவர் சாரியை தங்களுடைய பொற்கரத்தினாலே கொடுக்க இருக்கிறார். எங்களுடைய சாரி வழங்கப்பட இருக்கிறது. அன்பான தலைவர் அவர்களை அழைக்கிறோம். இந்த தாம்பாளத்தில் இருக்கிற பச்சை சாரி புவி தேவன், புவிவேந்தன், வேந்தன் வாலி நிறைமிக்கோர் நிலையமாக புவிவேந்தன் வாலி, நடுவரை கண்ணகையினுடைய அன்பனாக புவிவேந்தன் வாலி, துணை தரும் சோதியாக புவிவேந்தன் வாலி வாலி தொன்மையாம் கண்ணகையினுடைய பச்சைச்சாரி வாங்கின மன்னன் புவிவேந்தன் வாலி, நிறையது ஆணையேற்று புவிவேந்தன் வாலி இன்னும் பல சாரிகளை ஒவ்வொரு ஆண்டிலும் வாங்க வேணும். புவிவேந்தன் வாலி வாலி வாலி.